சைமன் குழு பார்க்க போகிறோம். 12th புக்கில் இருக்குது. 1927 நவம்பர் 8இல் இந்திய சட்டப்பூர்வ ஆணையம் அமைச்சாங்க. இதில் தலைவர் வந்து சைமன் என்பவர் தலைவர். அதனால் அந்த குழுவுக்கு வந்து சைமன் குழுன்னு பெயரிட்டாங்க. இந்திய அரசியல் சாசனத்தில் சீர்திருத்த மேற்குழு தான் இந்த குழுவோட நோக்கம். இந்த குழுவில் மொத்தம் 7 பேர் உறுப்பினர்கள் இருந்தாங்க. ஆனால் அந்த உறுப்பினர்கள் வந்து இந்தியர்கள் யாருமே இடம்பெறலை. அதனால் வந்து இந்த குழுவை வந்து யாருமே பிடிக்கல. யாருக்குமே இந்த காங்கிரஸ் உட்பட்ட அனைத்து கட்சிக்கும் இந்த குழுவை பிடிக்கல. 1927இல் மதராஸ் காங்கிரஸ் வருடாந்திர மாநாடு நடைபெற்றது மதராஸில். இது மாநாடு எதற்குன்னா சைமன் குழு வந்து புறக்கணிப்பதற்காக இந்த முடிவு பண்ணி இந்த மாநாடு நடத்தினாங்க. இந்த மாநாட்டில் வந்து இந்து மகாசபையும் முஸ்லீம் லீக் சபை அமைப்பும் கலந்துக்கிட்டாங்க. 1928இல் அனைத்து கட்சி மாநாடு கல்கத்தா நடைபெற்றது. இது எதுக்காகனா சைமன் குழுவுக்கு மாற்றாக அதுக்கு எதிராக வந்து இந்தியாவுக்கு அரசியல் சாசனம் உருவாக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாநாடு நடத்தினாங்க. அதுக்கப்புறம் மோதிலால் நேரு வந்து தலைமையில் வந்து கமிட்டி அமைச்சாங்க. அதில் நிறையா பரிந்துரை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைமன் குழுக்கு எதிரான மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெற்றது. சைமன் குழு வந்து எங்கே போனாலும் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ப்பாட்டங்கள் நடந்துச்சு. அதுக்கப்புறம் சைமன் திரும்பி போ வந்து முழக்கம் வந்து அதிகமாக நடைபெற்றது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த போராட்டத்தில் பார்த்திங்கன்னா அந்த லாலா லஜபதி ராய் வந்து தடியடிகளால் கொலை செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் 1928 டிசம்பரில் வந்து கல்கத்தாவில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் வந்து இடதுசாரிகளை வந்து சாந்தப்படுத்துறதுக்காக 1929இல் காங்கிரஸ் மாநாட்டுக்கு வந்து ஜவஹர்லால் நேரு வந்து தலைமை தாங்குவார்னு சொல்லிட்டு அறிவித்தாங்க. அது எப்படி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 1928இல் வந்து காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை வகித்தார் மோதிலால் நேரு. அதுக்கப்புறம் தான் அவங்க பையன் வந்து 1929இல் ஜவஹர்லால் நேரு வந்து காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை வகித்தார். பார்த்திங்கன்னா இந்த லாலா லஜபதி ராய் வந்து கொலை செய்யப்பட்டாங்களா தடியடினால், அதுக்கு வந்து பழி வாங்கிறதுக்காக வந்து சாண்டர்ஸ் கொலை வந்து நடந்துச்சு.